மாபெரும் வெற்றி உன்னை தேடி வரப்போகிறது. இதுவரை நீ கண்டிராத சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகின்றாய். இது நாள் முதல் நீ எடுத்த காரியம் எல்லாம் வெற்றியடைய போகிறது. இந்த பிரபஞ்ச சக்தி உனக்கு எல்லாவற்றிலும் துணையாக இருக்கப் போகிறது. உன் வேண்டுதல்கள் நிறைவேறப் போகிறது. எதற்கெல்லாம் பயந்து நடுங்கினாயோ அவை எல்லாம் உனக்கு முன்னே வந்தாலும் இனி தைரியமாக செயல்பட போகின்றாய். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் இனி உனக்கு சாதகமாக மாறப்போகிறது. வீண் குழப்பங்களை விட்டுவிட்டு நீ தெளிவாக வெற்றியடையப் போகின்றாய். உன் மனதில் இருக்கும் பாரங்கள் அனைத்தும் வெயிலில் இட்ட பனி போல உருகி ஓடப் போகிறது.